அக்கினிஆத்தாள்பாமாலை பாவாக்கம் ப. அண்ணாமலை. ஐயாக்கள் கண்டெடுத்த அருளரசி உன்னையே ஆத்தா என்றே அழைத்திடுவோம் உரிமையுடன் எப்போதும். இல்லத்தை சிறப்புடனே எந்நாளும் வைத்திடுவாய், ஈடில்லா கருணைதனை எங்களுக்கு அளித்திடவே. உண்மையிலே மனதார வேண்டுகிறோம் நாங்கள், ஊட்டி அருள் வளர்ப்பதனால் நீ தாயானாய். எதிலும் வெற்றியே எனக்கருள வேண்டுகிறேன், ஏற்றமிகு வளர்ச்சியினை எனக்கே தந்து ஐயமில்லா வாழ்வுக்கு அருள் கூட்டி விடுவாய். ஒற்றுமையாய் வணங்கிடவே தர வேண்டும் முன்னருளை. ஓடோடி உழைப்பதற்கு உடல் நலத்தை இன்னும் நீ தர வேண்டும். ஔவையின் குரலாக ஓங்கியே அனுதினமும் தர வேண்டி எஃகு கோட்டையாய் அக்கினி ஆத்தாளே நீ காத்திடுவாய்.